வருகையில போகிறவனுக்கு நமக்கு தேவைக்கு அதிகமான எந்த ஒரு காரியம், ஆஸ்தியோ சம்பாத்தியமோ ஆகாரமோ எதுவுமே தேவைக்கு அதிகமா இருக்கக்கூடாது. நமக்கு இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்காரு, போதும், ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. ஒரு மாசத்துக்கு கொடுத்திருக்காரா, வச்சிருக்கீங்களா? அந்த நேரத்துல இன்னைக்கு சாப்பாடு இல்ல, அரிசி இல்லைன்னு ஒருத்தன் வரானா, ஒரு ரெண்டு கிலோ அரிசி வாங்கி கொடுக்கறது ஒரு தப்பே கிடையாது. இல்லையா உங்கள்கிட்ட வாங்கி கொடுக்க முடியாது, வீட்டுல ஒரு பத்து கிலோ அரிசி இருக்கா, ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அரிசி தூக்கி இந்த கையில வச்சுக்க, போ சாப்பிடு, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இதை கர்த்தர் விரும்புகிறார். நீ வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ற பாரு, சிலதெல்லாம் நல்லதை வச்சுக்கிட்டு கெட்டதை கொடுக்கும், அதையும் கர்த்தர் பாக்குறாரு. சிலது தன்னோட வச்சுக்கும், மத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அதுல ஒரு கோஷ்டி இருக்கு. என்ன தவிர எனக்கு வேற ஒண்ணும் இல்ல, ஏதாவது வந்தா உங்களுக்கு தரேன், வந்தா தரேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட இருக்கிறத தரமாட்டேன்னு அர்த்தம். எல்லாத்தையும் யார் பாக்குறா? ஆண்டவர் பாக்குறாரு. எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாது உங்களுக்கு தெரியணும், யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கணும். ஆனால் ஒருத்தனுக்கு இல்லைன்னு தெரிஞ்சா சாப்பாட்டுக்கோ வஸ்திரமோ அல்லது மருத்துவ உதவியோ, என்ன கேட்டீங்கன்னா கொஞ்சம் எஜுகேஷனல் உதவி கூட உங்க பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்யலாம் செய்யலாம். இது கர்த்தருக்கு பிரியமான காரியம். அல்லேலூயா.